மார்கழி 13 சேவிச்சுக்கோங்க 28ஆம் தேதி. புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி கிளந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாது பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். சர்வதர்மான் பரிட்சக்ஷ மாமேகம் சர்வம் விரஜாஹம் துவா சர்வபாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சாஹ. ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதீநிதீர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய பத்மப்ரியே பத்மனி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மதலாயதாட்சி விஸ்வப்ரியே விஸ்வமனோனுகூலே தத்வாத பத்மம் மயி சந்நிதஸ்வ ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் லக்ஷ்மி ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. Perumal தாயார் கடாட்சத்தில் எல்லாரும் சௌக்கியமாக சேமமாக நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணன்.